கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் விலைமதிக்க முடியாத நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிதாவாகிய தேவனுக்கு கிறிஸ்து இயேசுவின் மூலம் அநேகம் துதி ஸ்தோத்திரங்கள் உண்டாகட்டும். இந்த நாளிலே ஊன்ற கட்டுவோம் என்கிறதான தலைப்பிலே ஒரு சிறு செய்தியை பகிர்ந்து கொள்ள பிதாவாகிய தேவன் தாமே வேத வசனங்களை முன்னிட்டு நமக்கு உதவி செய்வாராக. தாழ்மையோடு அவருடைய சமூகத்திலே நாம் காத்திருப்போம். இந்த நாட்களிலே ஊன்ற கட்டுவது என்கிற ஒரு விஷயம் மிகவும் அத்தியாவசியமாக காணப்படுகிறது. விழுந்து போன கூடாரத்தை மறுபடியும் எடுத்து கட்டுவது, அல்லது உடைந்து போன ஒரு மர பகுதியை மறுபடியுமாக எடுத்து நிமிர்த்தி கட்டி அது வளருவதற்கு ஏதுவாக உதவி செய்வது, அல்லது தொய்ந்து போன குடும்பத்தை மறுபடியும் நாம் அவர்கள் நிமிர்ந்து நிற்பதற்கு அவர்களை தாங்குவது, சொல்லிக்கொண்டே போகலாம். ஊன்ற கட்டுவது என்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. இந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இளம் செடி, ஒரு நர்சரி, அதை அழகாக மண்ணை வச்சு செம்மி அது அசையாமல் சைடில் சாஞ்சிராமல் அதை நிலைநிறுத்துகிற ஒரு படத்தை தான் நாம் இந்த தலைப்பிலே வைத்திருக்கிறோம். ஊன்ற கட்டுவது. சில கொடிகளை பார்த்தோம் என்றால் அந்த கொடிகள் காற்றிலே அசைந்து ஒடிந்து விழக்கூடிய சூழ்நிலையிலே பக்கத்தில் அது ஒரு புடலங்காய் கொடியாக இருக்கலாம், சொரக்காய் கொடியாக இருக்கலாம், அல்லது இந்த கிரீப்பர்ஸ் என்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த கொடி வகைகள் சேர்ந்த எல்லாத்துக்குமே நம்ம ஒரு பந்தல் மாதிரி கட்டுவோம். அது நல்லா அழகாக அதில் படர்ந்து அந்த காய்களை விடும். சில சமயத்தில் சாஞ்சு போகிற மாதிரி ஒரு தேக்கு மரம் நல்லா வேர் விட்டு கீழே நல்லா வளரக்கூடிய ஒரு மரம். அந்த மரம் இளம் கன்றாக இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு குச்சி இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு குச்சியை வச்சு சப்போர்ட் பண்ணி அதில் ஒரு கட்டு கட்டி விட்டோம்னா அது பாட்டுக்கிறோம். வாழை மரத்துக்கு கண்டிப்பாக இந்த காரியம் நமக்கு தேவை. வாழை மரம் பார்த்திங்கன்னா சட்டுன்னு காற்றுல அசைஞ்சு கீழே விழுந்துடும். அப்போ அதுக்கு ஒவ்வொரு கட்டையை அது ஆரஸ்பதி யூக்கலிப்டஸ் அந்த மரத்தை வெட்டி அந்த தண்டை வைப்பாங்க, அதில் கட்டி வைப்பாங்க சாஞ்சிராமல் இருக்கிறதுக்கு. அடுத்ததாக அந்த ஒரு முக்கியமான மரம் இருக்கு இல்லைங்களா, எந்த மரத்தை நம்ம விவசாயத்துக்குன்னு வைக்கிறோமோ அந்த மரத்தை ஊன்ற கட்டுவது. அதே மாதிரி கட்டடத்தை எடுத்து பார்த்தோம்னாலும் நமக்கு இந்த செய்தியினுடைய சாராம்சம் உங்களுக்கு புரியும். ஒரு கட்டடத்தை கட்டுறோம் அப்படின்னா அந்த கட்டடத்தை கட்டுவதற்குண்டான மண், சரியான மண் இருக்கணும். அந்த மண் ஒரு களிமண் தரையில் போயிட்டு களிமண் நிலப்பகுதியில் போகிற ஒரு பெரிய பங்களாவை கட்ட முடியாது. நீர் ஊந்துக்கிட்டே இருக்கும், நீர் அதில் சுரந்துக்கிட்டே இருக்கும். அப்போ சரியான மண்ணை தெரிந்தெடுத்து சரியானபடி அஸ்திபாரம் ஆழமாக போட்டு அதில் கட்டி செங்கல் செங்கலாட்டு வச்சு அதை சரியானபடி பூசி வெளிப்பூச்சு உள் பூச்சு அப்புறம் டெக்கரேஷன் எல்லாம் பண்ணாதான். அப்போ ஒரு வீட்டை ஊன்ற கட்டுவது, அதாவது நிலைநிறுத்துவது.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கையில இந்த ஊன்ற கட்டுவது என்பது மிக மிக முக்கியமான பகுதி. அதாவது தேவன் தன்னுடைய பிள்ளைகளை, சரி அவன் என்னுடைய பிள்ளை எப்படியோ பொழைச்சிட்டு போட்டுன்னு விட்டுற மாட்டார். அவன் ஏதாவது தவறு செய்யும் பொழுது வேத வசனங்களின் மூலம் உணர்த்துகிறார், சகோதர ஐக்கியத்தை உருவாக்குகிறார். சில முதிர்ச்சியான அனுபவம் உள்ள சகோதரர்களுடைய வாழ்க்கை செழிப்பாக இருப்பதற்கு காரணம், ஊன்ற கட்டுவதை சரியாக பிடித்து கொண்டு தேவனுடைய அன்பை புரிந்து கொண்டு ஸ்திரமாக அவர்கள் அந்த சத்தியத்திலே வளருவார்கள். இந்த ஊன்ற கட்டுவது என்கிற ஒரு விஷயம் இல்லைன்னா கிறிஸ்தவ மார்க்கம் என்னைக்கும் அழிஞ்சு போயிருக்கும். வர்றதும் போகிறதுமா தான் இருக்கும். 50 பேர் வருவாங்க, 40 பேர் போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஊன்ற கட்டுவது என்பது அங்கே இல்லாமல் இருந்திருந்தால் இதான் நடந்திருக்கும். ஆனால் கிறிஸ்தவ மார்க்கம் என்பது ஊன்ற கட்டுவது, ஒவ்வொரு தனி நபர்களும் பரிசுத்தத்திலே, விசுவாசத்திலே, சகோதர அன்பிலே எல்லாரும் தேர்ச்சி பெற வேண்டும், எல்லாரும் கற்க வேண்டும் என்கிற அந்த அடிப்படை கொள்கையில உருவாக்கப்பட்டதுதான் கிறிஸ்தவ மார்க்கம். அதனால தான் ஊன்ற கட்டுவது என்பது கிறிஸ்தவ மார்க்கத்திலே ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. சில பேரை பார்த்தீங்கன்னா, அதாவது அவர்களும் சரியாக இருக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் போகிற போக்கில் அப்படியே நாக்க சொல்லட்டி ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிடுவாங்க. அதை கேட்குற சகோதரர்களுக்கு புதிதாக வந்த ஆத்மாக்கள் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுவாங்க. பல சந்தர்ப்பத்தில் சத்தியத்தை விட்டுட்டு போன நபர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், சகோதரர்கள் இருக்கிறார்கள். என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு சகோதரர் இப்படி சொல்லி நான் ஒரு சில நல்ல பண்புகளை இழந்தது உண்டு. ஒரு சில நல்ல பண்புகளை இழந்தது உண்டு. இதெல்லாம் பைபிளில் சொல்லலை அப்படின்ட்டு சும்மா அப்படி போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறது. நம்ம ஒரு சில பேரை நம்ம ஒரு குரு அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தில் வச்சுருக்கலாம். அதாவது பேச்சு வாக்கில் அவர் ஒரு என்னுடைய வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த மனிதர், எனக்கு சத்தியத்தை வழிகாட்டினவர், அல்லது என்ன ஒரு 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 மதிப்பிற்குரிய ஒரு மனிதராக நம்ம சில பேரை வச்சுருப்போம் இல்லையா? அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா சத்தியத்துக்கு விரோதமாக அல்லது அவர்களுடைய அனுபவத்தை மனசில் வச்சுக்கிட்டு ஏதோ ஒன்று சொல்லிடுவாங்க. நம்மளும் அதை கிரிப்பாக பிடிச்சிக்குவோம். அது நம்மளை சத்தியத்தில் ஊன்ற கட்டாது, வேறு எதுலையாவது நம்மளை அப்படியே அலப்பாய வச்சிடும். அப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே கீழே விழுந்து கிடப்போம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த செய்தியை கொஞ்சம் நீங்கள் ஆழமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். பல சந்தர்ப்பத்தில் பல சகோதரர்கள், முதிர்ச்சியான சகோதரர்கள் கூட இந்த தவறை செய்து பல இளம் சகோதரர்களை அல்லது புதிதாக வந்தவர்களை விழத்தள்ளி இருக்கிறார்கள். நம்முடைய வேலை இந்த 2025 வருடத்தில் நம்மளும் ஊன்ற கட்டப்பட்டவர்களாக இருக்கணும். அடுத்ததாக சபையில் இருக்கக்கூடிய விசுவாச மக்கள் அவர்களும் ஊன்ற கட்டப்படணும். அதற்கு நம்ம உதவி செய்யணும். நான் ஊன்ற கட்டப்படுவேன், மற்றவர்களையும் ஊன்ற கட்டுவேன். இதுதான் 2025 நம்ம எடுக்கிற தீர்மானமாக இருக்கணும்.
கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, 2 கொரிந்தியர் புஸ்தகம் 10வது அதிகாரத்தில் 4வது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். 2 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 4வது வசனத்திலிருந்து, எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளவைகளாயிருக்கிறது. எங்களிடத்தில் இருக்கக்கூடிய போராயுதங்கள் அரண்களை நிர்மூலமாக்குகிறதா இருக்கிறது. அது தேவ பலமுள்ளதா இருக்கிறது. அது மாம்சத்துக்கு ஏற்றது அல்ல. அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்குகிறோம். எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாயும் இருக்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நம்மிடத்தில் இருக்கக்கூடியதான அந்த போர் ஆயுதங்கள் இவ்வளவு வல்லமை உள்ளவைகளாக இருக்கிறது. இப்ப 8வது வசனத்துல வாசிப்போம். மேலும் உங்களை நிர்மூலமாக்குகிறதற்கு அல்ல, உங்களை ஊன்ற கட்டுகிறதற்கு கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தை குறித்து நான் இன்னும் சற்றே அதிகமாய் மேன்மை பாராட்டினாலும் நான் வெட்கப்படுவதில்லை. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அங்க என்ன வாசிக்கிறோம்? அரண்களை நிர்மூலமாக்கத்தக்கதாக தேவ பலமுள்ள போராயுதங்கள் நம்மிடத்துல இருக்குது. ஆனால் அதை அடுத்த சகோதரர்களை நிர்மூலமாக்குகிறதுக்கு நம்ம அதை பயன்படுத்தக்கூடாது. சில பேருடைய அறிவு ரொம்ப விஸ்தாரமாக இருக்கும், பைபிள் அறிவு நிறைய இருக்கும், உபதேசத்தில் ரொம்ப தேர்ச்சி பெற்றவங்களா இருப்பாங்க. ஆனால் அவங்க எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்களை குற்றம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. இது தப்பு, அது தப்பு, அது தப்பு, அதை செய்கிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் உங்களுடைய பிராந்திய சபையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் புத்தி சொல்லலாம், ஆழமான புத்தி சொல்லலாம். வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறோம், அப்போ மேலோட்டமாக ஒரு பதிவை நம்ம பதிவு செய்யலாம். ஆனால் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்கிறது, அல்லது ஒரு பைபிள் காலேஜ் ஆரம்பிக்கிறது, அல்லது ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பிக்கிறது, அதற்கப்புறமா எல்லா பிராந்திய சபையில் இருக்கிறவங்களுக்கும் ஆலோசனை சொல்கிறது, அல்லது அவர்களை நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்ற மாதிரி நம்ம ஆக்ஷன் பண்ணுறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, வாட்ஸ்அப் குரூப் தேவை, பைபிள் காலேஜ் தேவை, பத்திரிகை தேவை, ட்ரஸ்ட்டு தேவை, எல்லாம் தேவை. ஆனால் அவை எல்லாமே கிறிஸ்தவ சகோதரர்களை ஊன்ற கட்டுகிறதற்காக பயன்படுத்தக்கூடியதாக இருக்கணுமே ஒழிய அவர்களை நிர்மூலமாக்குகிறதற்கு நாம் இவைகளை பயன்படுத்தக்கூடாது. இதில் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். 2000 வருஷத்துக்கு முன்பாக இருந்த அப்போஸ்தலர்கள் இந்த விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தாங்க. 2 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 9வது வசனத்தில், நான் நிருபங்களாலே உங்களை பயமுறுத்துகிறவனாய் தோன்றாதபடிக்கு இதை சொல்லுகிறேன். நிருபத்தில் கூட நான் உங்களை பயமுறுத்த மாட்டேன் அப்படிங்கிறாரு. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, 2 கொரிந்தியர் 13வது அதிகாரம் 10வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, 2 கொரிந்தியர் 13:10, ஆனதால் இடித்து போடவல்ல ஊன்ற கட்டவே கர்த்தர் எனக்கு கொடுத்த அதிகாரத்தின்படி என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். நான் உங்களிடத்தில் வந்திருக்கும் போது கண்டிதம் பண்ணாதபடிக்கு நான் தூரமாயிருந்து இவைகள் எழுதுகிறேன். இடித்து போடவல்ல ஊன்ற கட்டவே கர்த்தர் எனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அவர் கண்டிதம் பண்ணுகிறார். ஆனால் அதை நாசுக்கா எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்றாரு. எழுத வேண்டிய விதத்தில் எழுதுறாரு. பல நேரத்தில் தன்னை ரொம்ப தாழ்த்தி எழுதுகிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நம்ம தாழ்ந்து போனாலும் சரி, நம்மளை மற்றவர்கள் ஏளனமாக பேசினாலும் சரி, ஆத்துமாக்கள் இடறி விழுந்து விடக்கூடாது. அவர்கள் ஊன்ற கட்டப்பட வேண்டும். அவர்கள் இடிந்து விடக்கூடாது. அவர்களை இடித்து போட தேவன் நம்மை அனுப்பவில்லை. ஊன்ற கட்டுவதற்காக. அது ஒரு கொடியாக இருக்கலாம் அல்லது ஒரு கட்டடமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, அதை நாம் ஊன்ற கட்ட வேண்டும். அது பலன் கொடுக்க வேண்டும், கனி கொடுக்க வேண்டும், அந்த கட்டடம் நிலைத்து நிற்க வேண்டும். இப்படிப்பட்ட சிந்தையோடு தான் நாம் இருக்க வேண்டும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்கள், இந்த 2025 நம்ம எடுக்கக்கூடிய தீர்மானம் இதுதான். நான் ஊன்ற கட்டப்படுவேன் விசுவாசத்திலே, அன்பிலே, சகோதரத்துவத்திலே, எல்லாவற்றிலும் தேவனுக்கு பிரியமானவனாக, தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதிலே, ஆவிக்குரிய கனிகளை கொடுப்பதிலே நான் ஊன்ற கட்டப்படுவேன். அதே போல மற்ற சகோதர சகோதரிகளும் ஊன்ற கட்டப்படுவதற்கு நான் உதவியாக இருப்பேன். அவர்களை நான் என்னுடைய வார்த்தையினாலே அல்லது செயலினாலே அல்லது என்னுடைய நடவடிக்கைகளினாலே நான் அவர்களை இடறி விழாதபடிக்கு நான் மிக ஜாக்கிரதையாக இருப்பேன். இதுதான் போகிற போக்கில் பேசிடுறது, போகிற போக்கில் எதையாவது ஒன்று அப்படியே பதிவுகளை போட்டுறது. இவர் ஒரு வார்த்தை யதார்த்தமாக பேசியிருப்பார். ஒரு பாட்டில் வந்து இயேசுவை அப்பான்னு கூப்பிட்டுப்பார், ஒரு பாட்டில் தேவனை ரட்சகர்னு சொல்லியிருப்பார். அது வந்து யாரோ எழுதின ஒரு பாட்டு. அந்த பாட்டை திருத்துறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. நம்ம புதுசாக ஒரு பாட்டு எழுதி நம்ம புதுசாக வேத வசனத்தின் அடிப்படையில் பாடணும்னு முடிவு பண்ணிங்கன்னா நீங்கள் அப்படி செய்யலாம். இந்த பாடல் விஷயத்தில் நிறைய குழப்பங்கள்லாம் இருக்குது. குழப்பங்கள்னா புதிய உடன்படிக்கை சத்தியத்தின்படி கிறிஸ்துவை சரீரமாக கொண்டிருக்கிற பிராந்திய சபைகளே எல்லாருமே பாடல் என்று வரும்பொழுது நம்ம இது வரைக்கும் பழைய பாடல்களை தான் நம்ம உபயோகப்படுத்திட்டு இருக்கிறோம். பல கிறிஸ்தவ கவிஞர்கள் எழுதின பாடல்கள் தான் பாடிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் அதில் முன்னுக்கு பின்னாக ஏதாவது வார்த்தைகள் வருது, அதை ஒருத்தர் பாடிட்டார், அவ்வளோதான். அவர் ஏதோ செய்யாத குற்றத்தை செஞ்சது மாதிரி உடனே வந்து நீங்கள் அப்பான்னு போட்டு பாடிட்டீங்க, இயேசுவை அப்பான்னு கூப்பிட்டுட்டீங்க, அல்லது இயேசுவை தேவனேன்னு சொல்லிட்டீங்க. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த விஷயங்களிலெல்லாம் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஊன்ற கட்டுவதற்காகத்தான் தேவன் நம்மளை அனுப்பிச்சிருக்கிறாரு. அடுத்தவங்களை இடித்து போடவல்ல, அடுத்தவர்களை புண்படுத்துவதற்காக அல்ல. அடுத்தவர்கள் செய்கிற, அடுத்தவர்கள் வந்து பக்தி விருத்திக்காக, சுவிசேஷ ஊழியத்துக்காக செய்கிற காரியங்களை கூட குற்றம் கண்டுபிடிச்சு அவர்களை அப்படியே நிர்மூலமாக்குகிற ஒரு காரியத்தை நம்ம செய்யவே கூடாது. மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் ஒவ்வொரு விஷயத்திலுமே. இதை நான் ஒரு சின்ன ஒரு உதாரணத்தை தான் பதிவு செஞ்சிருக்கிறேன். ஒவ்வொரு விஷயத்திலுமே நம்ம ஊன்ற கட்டுவதற்காக பிரயாசப்படணும். நம்ம கையை மீறி ஒரு விஷயம் இருக்குதுன்னா கண்டிப்பாக நாம் ஜெபம் பண்ண வேண்டும். மறுபடி மறுபடி ஜெபம் பண்ண வேண்டும். நம்ம கையை மீறின ஒரு காரியமாக இருக்குதுன்னா நம்ம மறுபடி மறுபடி நம்ம தேவனுடைய சமூகத்தில் கொண்டு செல்லணும். ஒரு சகோதரனை குறித்தோ சகோதரியை குறித்தோ ஒரு பிராந்திய சபையை குறித்தோ நம்ம தேவனுடைய சமூகத்தில் அதை கொண்டு போகணும். ஆனால் நம்ம என்ன பண்ணிடுவோம்னா, பொது தளத்தில் பேசிடுவோம், நேரடியாக போட்டு குத்தி குடஞ்சி எடுத்துடுவோம், தேவனிடத்தில் அந்த காரியத்தையே கொண்டு போகிறதில்ல. இந்த வருஷத்தில் நம்ம அப்படி பண்ணவே வேண்டாம். ஊன்ற கட்டப்படணும். நம்முடைய சகோதரர்கள் எல்லாருமே நல்லவங்க, நம்முடைய சகோதரர்கள் எல்லாருமே பரிசுத்தவான்கள், நம்முடைய சகோதரர்கள் எல்லாருமே நீதிமான்கள். எனவே நம்ம அவர்களை ஊன்ற கட்டுவதற்கு பிரயாசப்படணுமே ஒழிய அவர்களை இடித்து போடவல்ல. உங்களுடைய பொறுமையான கவனத்துக்கு மிக்க நன்றி. பிதாவாகிய தேவனுக்கு கிறிஸ்து மூலம் மகிமை.